சென்னையை அடுத்த வேலப்பன் சாவடியில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண் மீது அரசு பேருந்து மோதியதில் சாலையோர தடுப்புக்கு இடையே சிக்கி அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்து நடந்தது எப்படி என்பது குறித்து போக்குவரத்து காவலர் ஒருவர் அதிகாரியிடம் நடித்து காட்டினார். புதுச்சேரியில் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டதை கண்டித்து சுந்தர்ராஜன் என்ற ஆம் ஆத்மி கட்சி நிர்வாகி ஒருவர் வம்பா கீரப்பாளையம் பகுதியில் உள்ள மின்துறை அலுவலகத்தில் கோவணத்துடன் சென்று மின் கட்டணம் செலுத்தினார். மின் கட்டண உயர்வால் ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் கண்டனம் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி அருகே ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்ட காவல்துறையினர் 3 ஊர்திகளில் இருந்து 2000 கிலோ குட்காவை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக வட மாநிலத்தவர் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். காவல்துறையினரின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் குட்கா கடத்தப்படும் ஊர்திகளில் நாய்களை விற்பனைக்கு கொண்டு செல்வது போல் போக்கு காட்டியுள்ளனர். கும்பகோணம் அருகே ஆடுதுறை தேர்வுநிலை பேரூராட்சியின் மாதாந்திர சிறப்பு கூட்டம் பேரூராட்சி தலைவர் மா.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆடுதுறை அரசு மேல்நிலைப் பள்ளியின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்காக 34 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பெரம்பலூர் அருகே தண்ணீர் பந்தல் பகுதியில் உள்ள கரடி முனீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாத பூசையையொட்டி பொதுமக்கள் ஆடு, கோழி ஆகியவற்றை பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேட்டூர் மலைப்பாதை சாலையில் மின் விளக்குகள் எரியாததால் இரவு நேரங்களில் அந்த பாதையை பயன்படுத்தும் மக்கள் அச்சத்துடன் பயணிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பழுதடைந்த மின் விளக்குகளை அகற்றிவிட்டு புதிய விளக்குகளை விரைவில் பொருத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓசூரில் மாநகராட்சிக்கு உட்பட்ட சில பகுதிகளில் குடிநீர் விநியோகம் சரிவர நடைபெறவில்லை என கூறி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சீரான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதி அளித்ததை ஏற்று பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே உள்ள வயலப்பாடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியை வேறு இடத்துக்கு மாற்ற வலியுறுத்தி பெற்றோர்கள் 2 மணி நேரம் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் எதிர்ப்பு தெரிவித்தனர். பள்ளிக்கு 3 வகுப்பறை கட்டிடங்கள் மற்றும் ஆய்வகம் அமைத்துத்தர அரசு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் தற்போதுள்ள இடம் போதுமானதாக இருக்காது என பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
முன்னாடி வந்து பெரிய கட்டடமா இருந்தது, அதே வந்து பாதியா கட்டி தராங்க. கழிவறை இல்லை, பிள்ளைங்களுக்கு வந்து கிரவுண்ட் இல்லை சார், காம்பவுண்ட் இல்லை சார். இப்போ வந்து நாங்கள் வந்து கோரிக்கை கொடுத்தோம் சார், கலெக்டர்கிட்ட கொடுத்தோம், மனு கொடுத்தோம். இந்த மாதிரி எங்களுக்கு வேற இடத்த எங்கேயாவது கட்டடம் இது மாதிரி பெருசாக அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொன்னோம். அதனால வந்து ஆக்கிரமிச்சு எதுவும் பண்ணல. நாங்கள் வந்து போராட்டம் பண்ணோம், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பாத. அதுக்காக ஆஃபீஸர்லாம் வந்து பேசினாங்க. இப்போ வந்து வேற இடத்த எங்களுக்கு கட்டி தரேன்னு சொல்லி இப்போ சொல்லியிருக்கிறாங்க.
உடுமலை பகுதியில் நீர்நிலைகளில் இருந்து வண்டல் எடுக்க அனுமதிக்க கோரி போதிய ஆவணங்களுடன் விண்ணப்பித்திருந்த போதிலும் பலரது மனுக்கள் எந்த காரணமும் இல்லாமல் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். விண்ணப்பித்த அனைவருக்கும் அனுமதி வழங்க வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.